Vetrimaaran இயக்கத்துல சிம்பு நடிக்கிற திரைப்படம் ஒரு வழியா போஸ்டர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா பல நாட்கள் இது நடக்குமா நடக்காதா அப்படின் போது கடைசியில் ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுல இதை பற்றிய மற்ற சுவாரஸ்யமான அப்டேட்ஸ் என்னென்ன சார் இருக்கு?
இந்த படத்தினுடைய பெயர் அரசன் அப்படின்னு வச்சிருக்காங்க.
ம்.
அது உண்மையிலேயே ஒரு கேட்சியான தலைப்பாக தான் நான் பார்க்குறேன்.
ம். ம்.
ஆனால் அவங்க வச்சதுக்கு இதுதான் காரணமா அல்லது ஒரு சினிமா சென்டிமெண்ட் காரணமான்னு தெரியல.
ம்.
ஏற்கனவே தனுஷை வச்சு வெற்றிமாறன் அசுரன்னு ஒரு படம் எடுத்தாரு, அது ஒரு மிகப்பெரிய வெற்றி.
ம். ம்.
இதே தயாரிப்பாளர் தான். ஸோ அந்த மாதிரியான ஒரு எழுத்துல வச்சோம்னா நல்லா இருக்கும்னு தயாரிப்பாளர் விரும்பினாரா என்னன்னு தெரியல, அரசன்னு வச்சிருக்காங்க.
ம். ம்.
உண்மையிலே நல்ல டைட்டில் தான்.
ம்.
பட் அதே நேரம் இந்த படத்தில் சமந்தாவை வந்து கதாநாயகியா நடிக்க வைக்கிற ஒரு முயற்சி நடந்துகிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டேன்.
ம். ஓகே.
தயாரிப்பு தரப்பிலிருந்தும் சிம்பு தரப்பிலிருந்தும் அப்படி ஒரு விஷயத்த முன்னெடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
பட் வெற்றிமாறனுக்கு என்ன தயக்கம் அப்படின்னா, இந்த படத்தினுடைய கதாநாயகி அப்படிங்கிறது இந்த அதீத அரிதாரம் இல்லாமல் ஒரு இயல்பான ஒரு தோற்றத்தில் இருக்கணும், அதுக்கு சமந்தா செட் ஆவாங்களான்னு அவருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு.
ம். ம். ம்.
அதை நீங்க சமந்தா கிட்டே கேளுங்க, அவங்க இதுக்கு ஓகே அப்படின்னா நம்ம மேற்கொண்டு பேசுவோங்கிற மாதிரி வெற்றிமாறன் சொன்னதாக ஒரு தகவல் இருக்கு.
ம். ம். ம்.
வர்ற பதினெட்டாம் தேதி என்னுடைய படப்பிடிப்பு தொடங்குறாங்க.
ஓகே.
ஸோ அது வரைக்கும் நமக்கு தகவல் கிடைச்சு.
ஓகே. இந்த படத்துல அனிருத் அவர்களோட இசை தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் அதுக்கான ஒரு சந்தேகத்தையுமே எழுப்பியிருக்க நம்மளால பார்க்க முடியுது. இப்போ வெற்றிமாறன் அவர்னால ஜி பிரகாஷோ இல்ல சந்தோஷ் நாராயணனோ இளையராஜா அவர்களோட இப்போ ரீசெண்டாக ஒரு கொலாபரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான மியூசிக் டைரக்டர்ஸ்ல இருந்து திடீர்னு அனிருத் இதுக்குள்ள வரும்போது இது எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து பலர் எழுப்புறதை பார்க்க முடியுது சார். எப்படி பாக்குறீங்க சார்?
ஆக்சுவலி இந்த ப்ராஜெக்ட்ல அனிருத் வந்ததற்கு காரணம் வந்து சிம்பு தான். ஏன்னா சிம்புவும் அனிருத்தும் வந்து ரொம்ப நெருக்கமான நண்பர்கள்.
ஓகே. ம்.
ரொம்ப வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா, இப்போ அனிருத் வந்து அந்த ஒரு பெரிய இடத்துக்கு வருவதற்கு முன்பு சிம்புவும் அனிருத்தும் டெய்லி மீட் பண்ற அளவுக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு தான்.
ம். ம். ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் இசையில வந்து ஒரு பெரிய இடத்துக்கு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் இவங்களுடைய நட்பு அப்படியே தான் இருக்கு.
ம்.
ஆனால் அடிக்கடி பார்த்துக்கிற வாய்ப்பு குறைந்து போனாலும் ரொம்ப நாளாவே சிம்புவுக்கு வந்து அனிருத் காம்பினேஷன்ல ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை.
ம்.
ஆனால் ஒவ்வொரு ப்ராஜெக்ட்லேயும் அவர் அப்ரோச் பண்றது ஏதோ ஒரு காரணத்தினால அப்படி நகர்ந்து நகர்ந்து போய் கடைசியா இந்த படத்துக்கு வந்து அனிருத்தை கேட்கலாம்னு ஒரு முடிவு பண்ணி கடைசியில அவர் வந்து கமிட் பண்ணதா கேள்விப்பட்டேன்.
ம்.
பட் எல்லாருக்கும் ஒரு டவுட் என்னன்னா, இப்போ நீங்களே சொன்ன மாதிரி வெற்றிமாறன் அப்படின்னா இப்போ அவருக்கு ஜிவி, இளையராஜா, ஸோ இந்த மாதிரியான காம்பினேஷன் தான் கடந்த காலங்களில் கை கொடுத்துருக்கு.
ம். ம்.
அனிருத்துக்கும் இவருக்கும் செட் ஆகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ம். ம்.
எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, வெற்றிமாறனுக்கும் அனிருத்துக்கும் செட் ஆகிறது வந்து ஒரு டவுட்டு தான்.
ம்.
என்ன காரணம்னா, இப்போ வெற்றியை பொறுத்த வரைக்கும் தனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத இசையமைப்பாளரோட டிஸ்கஸ் பண்ணி அவர் போடுற டியூன்ல வந்து கரெக்ஷன் சொல்லி இப்போ தனக்கான தேவையை வந்து கேட்டு வாங்குற டைரக்டர் அவர்.
ம். ம். ம்.
அனிருத் எப்படின்னா இசையமைப்பாளர்கள் பக்கத்துல இருக்கிறதே விரும்பாத ஒருத்தர்.
ஓகே.
அவரை பொறுத்த வரைக்கும் கமிட் பண்ணிட்டீங்களா ஓகே, உங்களுக்கு பாட்டு வேணுமா ஓகே, போட்டு தர்றேன்ட்டு அவர் போட்டு அப்படி கையில கொடுத்துருவாரு.
ம். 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 ம்.
அங்கே உட்காந்துட்டு எனக்கு நீங்கள் இப்படி வேணும் அப்படி வேணும்லாம் கேட்க முடியாது. அதுதான் அவருடைய ஸ்டைலு.
ம்.
நான் கூட ஒரு தகவல் கேள்விப்பட்டேன், விடாமுயற்சி படத்தை மகிழ் திருமேனி பண்ணும்போது ரெண்டு தடவை தான் அனிருத்தையே பார்த்துருக்காரு.
ம். ஓகே.
அந்த ஃபர்ஸ்ட் அந்த ப்ராஜெக்ட்ல கமிட் ஆகும்போது போனது, அதுக்கப்புறம் கடைசியாக அந்த டாட் வாங்கும்போது போயிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதுக்கப்புறம் அவரை மீட் பண்ணவே இல்லை.
ம்.
ஸோ அப்படி ஒரு ஆள் அனிருத். அதனால இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த விஷயம் செட் ஆகுமா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கு.
ம். ம்.
ஆனா இந்த கதைக்கு வந்து அனிருத்துடைய இசை வந்து செட் ஆகும். ஏன்னா இது ஒரு கேங்ஸ்டர் கதை.
ஓகே. ம்.
இவர் ஏற்கனவே கூலி மாதிரி எத்தனையோ கேங்ஸ்டர் படங்களுக்கு மியூசிக் பண்ணியிருக்காரு. அதனால இசையா நிச்சயமாக அனிருத் காம்பினேஷனுங்கிறது அந்த படத்துக்கு பிளஸாக தான் இருக்கும்.
ம். Okay sir. அ சந்தோஷ் நாராயணனை பற்றிய சில நியூஸ் வந்தது. என்னன்னா, அ ப ப. ரஞ்சித்தா இருக்கட்டும், அ வெற்றிமாறனா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பலர் வந்து இப்ப சந்தோஷ் நாராயணனை விட்டு வெளியே இன்னொரு இ- இசையமைப்பாளர்களோட கொலாப் பண்றதுக்கான ரீசன் எதுவும் இருக்கா சார்?
இல்லை, நான் ஒரு தகவல் கேள்விப்பட்டேன், அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. அதே நேரம் சந்தோஷ் நாராயணன் படத்தில் பணிபுரிந்த ஒரு டெக்னீஷியன் சொன்ன தகவலை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன்.
ம். ம். ம்.
சந்தோஷ் நாராயணன் என்னன்னா சம்பந்தப்பட்டவர்கள் வந்து ரீச் பண்றதுக்கே கொஞ்சம் ஒரு பெரிய சிரமம் இருக்கு.
ம்.
அவர் வந்து இப்போ அனிருத்தோட கம்பேர் பண்ணா, ஏஆர் ரஹ்மானோட கம்பேர் பண்ணா அவர் ஒரு பெரிய இசையமைப்பாளர்லாம் கிடையாது.
ம். ம்.
ஒரு வளர்ந்து வந்த அதே நேரம் ஓரளவுக்கு பரிச்சயமான ஒரு இசையமைப்பாளர் தான்.
ம்.
என்ன சிக்கல் அப்படின்னா, பொதுவாகவே நீங்கள் இந்த பட தயாரிப்புல எல்லா வேலைகளையும் யார் செய்வா அப்படின்னா ப்ரொடக்ஷன் மேனேஜர் தான் செய்வார்.
ம். ம்.
ஒரு படப்பிடிப்புக்கு லொக்கேஷனை ஃபிக்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு இசையமைப்பாளர்கிட்ட பேசி ரெக்கார்டிங் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அல்லது ரெக்கார்ட் பண்ண அவுட்புட்டை சார் இன்னைக்கு ஷூட் பண்ணுறாங்க அந்த இதை கொடுங்கன்னு கேட்டு வாங்குறதா இருக்கட்டும், இது எல்லாமே ப்ரொடக்ஷன் மேனேஜர் தான் டீல் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரி ப்ரொடக்ஷன் மேனேஜர் சந்தோஷ் நாராயணனை
ம்.
இது பண்ண கான்டாக்ட் பண்ணும்போது அவர் வந்து லைன்ல வரவே மாட்டார்.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவி மீனாட்சின்னு அவங்க பேர், அவங்க லைன்ல வருவாங்களாம்.
ம். ம்.
வந்து அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர்கிட்ட என்ன சொல்லுவாங்களா, நீங்கள் எப்படி அவரை கான்டாக்ட் பண்ணீங்க, அவர் ஒரு செலிபிரிட்டி ஆச்சே, நீங்கள் எதுக்கு கான்டாக்ட் பண்ணுறீங்க, அந்த டைரக்டரை பேச சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களாம்.
ஓகே. ம்.
ஸோ இந்த அப்ரோச் இருக்குல்ல, இதை வந்து பல இயக்குனர்கள் விரும்ப மாட்டாங்க.
ம்.
ஸோ அதுவும் கூட பல இயக்குனர்கள் சந்தோஷ் நாராயணன் விட்டு விலகி போனதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கும் நான் யூகிக்கிறேன்.
ம். ம். Okay sir. Lokesh Kanagaraj வந்து நடிகரான ஒரு நடிகர் அவதாரம் எடுக்க போறாரு. சன் பிக்சர்ஸ் தயாரிக்கிறதா நியூஸும் இருந்தது. அது ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு, ஐ மீன் லைக் அது அதுல விலகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்துச்சு. அது ஃபேக்குன்னு சொல்லிட்டு நீங்களுமே சொல்லியிருந்தீங்க வலைபேச்சுல. தொடர்ந்து லோகேஷ் கனகராஜ் அதுவும் குறிப்பா அந்த கூலி படத்துடைய ஒரு ஆஹ், ஒரு மிக்சட் ரிவ்யூ வந்ததுக்கு அப்புறமா ஆஹ், லோகேஷ் மீதான ஒரு வன்மம் வந்து அதிகமாயிருச்சு அப்படின்னு மாதிரி நம்ம பார்க்கலாமா சார்? அவர் டார்கெட் பண்ணி நிறைய நெகட்டிவ் நியூஸ் வர்றது நம்மளால பார்க்க முடியுது சார்.
ஆமா, உண்மைதான் அது. அது பொதுவாகவே சினிமாவில் வந்து ஒரு பழக்கம் இருக்கு.
ம்.
ஒரு குறுகிய காலத்தில் ஒருத்தர் உச்சத்துக்கு வந்தார் அப்படின்னா மற்றவர்களுக்கு அவர் மீது ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு வெறுப்பும் பொறாமையும் வர்றதை வந்து நம்ம பார்க்க முடியுது.
ம். ம். ம்.
இது நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். லோகேஷும் அப்படித்தான். ஏன்னா இப்போ லோகேஷுடைய சமகாலத்தில் அறிமுகமான பல பேர் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த நிலையிலேயே இருக்காங்க.
ம். ம்.
ஆனால் லோகேஷ் பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடி சம்பளம் வாங்குற அளவுக்கு அந்த இடத்துக்கு வந்ததை பலரால் ஜீரணிக்க முடியல. அது திரையுலகை சார்ந்தவர்கள் மட்டும் இல்லை, எங்கேயோ இருக்கிற ஒருத்தனுக்கு இதே மாதிரி ஒரு ஃபீலிங் வரும்.
ம். ம். ம்.
அதுதான் நம்மளாலே புரிஞ்சுக்க முடியல. லோகேஷ் மீதான இந்த உள்நோக்கம் கொண்ட விமர்சனங்களுக்கு இப்படி ஒரு காரணம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
எல்லாத்துக்கும் மேல பாத்தீங்கன்னா இப்ப அவருடைய லியோ படம், அவருடைய கூலி படங்கள்லாம் ஒரு பெரிய அளவுல மக்களை ஈர்க்காமல் போனதற்கு பிறகு லோகேஷே வந்து ஒரு திறமையற்றவரா சித்தரிக்கிற போக்கும் இருக்கு.
ம். ம்.
ஸோ இந்த சூழ்நிலையில தான் யாருமே எதிர்பார்க்காத வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரஜினி கமல் ரெண்டு பேரும் இணைந்து நடிக்கிற படத்தை இயக்குற வாய்ப்பு இவருக்கு கிடைச்சது.
ம். ம்.
அதையே பல பேரால ஜீரணிச்சுக்க முடியல.
ம்.
திரையுலகிலேயே நம்ம நிறைய பேரை பார்க்கிறோம்.
ம்.
சார் அந்த படம் டிராப் ஆகிடும் பாருங்களேன்னு ஜோசியம் சொல்ற பல பேர் இங்க இருக்காங்க.
ம். ம்.
என்னன்னா இப்படி ஒரு படம் நடந்துடக்கூடாதுன்னு விரும்புறாங்க. இப்படி நடந்தால் லோகேஷ் வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிடுவாரு, புரியுதா இல்லையா?
ம். ஓகே.
ஒரு சரித்திரத்தில் இடம் பிடிக்கிற ஒரு இயக்குனரா மாறிடுவாரு அப்படிங்கிற பதட்டம் வந்து பல பேர்கிட்ட இருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
ம்.
ஸோ இதனுடைய வெளிப்பாடு தான் அந்த படம் டிராப்பு, லோகேஷ் தூக்கிட்டு வேற ஒருத்தர் பண்றாருங்கிற அந்த செய்திகள் வருவதற்கெல்லாம் இந்த மாதிரியான ஆட்கள் தான் முக்கியமான காரணம்.
ம். ம்.
பட் நான் விசாரிச்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படிலாம் எதுவுமே இல்லை.
ம்.
ரஜினியும் கமலும் சேர்ந்து நடிக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்ததற்கே லோகேஷ் தான் காரணம்.
ஓகே.
ஏன்னா தனிப்பட்ட முறையில் இவங்க ரெண்டு பேருக்கும் அவர் நெருக்கமானவராக இருக்காரு, ரெண்டு பேரையும் வச்சு படத்தை இயக்கியவராகவும் இருக்காரு.
ம். ம்.
எல்லாத்துக்கும் மேல ரெண்டு பேரும் நடிக்கிற அளவுக்கு ரெண்டு பேருக்கும் பிடித்த கதையை சொன்னதும் அவர் தான்.
ம்.
அதனாலதான் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கலாங்கிற முடிவுக்கே இவங்க வந்தாங்க. அதனால நிச்சயமாக இது எல்லாமே வதந்தி தான்.
எல்ஐகேயும் டூடும் ஒரே நாள்ல வெளியாகுது அப்படின்னும் போது கண்டிப்பா ஏதோ ஒரு படம் தள்ளி போகுமோ அப்படின்ற சந்தேகம் பலருக்கு எழுந்தது. குறிப்பா நிறைய பேர் என்ன சொன்னா கேட்டுப்பட்டது என்னன்னா, டூட் வந்து வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எல்லைக்கு ரொம்ப வருஷமாவே ப்ரொடக்ஷன்ல இருக்காதும் விக்னேஷ் சிவன் வந்து பல படங்கள் டிராப் ஆனதுக்கு அப்புறமா இதுக்கு வராரு அப்படின்னும் பொழுது இதுதான் அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ரெண்டு படத்துல எல்லைக்கு விலகி போறதுக்கு எது சார் காரணம்?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த படத்தினுடைய பட்ஜெட் தான். இந்த படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு கோடி பட்ஜெட்டு.
ம். ம்.
அது இல்லாமல் அந்த படம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே எடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
இருபது கோடிக்கு மேலே வட்டினா கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தஞ்சு கோடி ரூபா அந்த படத்தினுடைய பட்ஜெட்.
ஓகே.
ஆனால் என்னன்னா இன்னும் அந்த படத்தினுடைய டிஜிட்டல் வந்து வியாபாரம் ஆகலை.
ம்.
ஸோ அதனால தான் இவங்க என்னன்னு கேட்டால் அந்த ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ் பண்ணாமே அப்படி இழுத்துட்டே இருக்காங்க.
ம்.
ஒரு கட்டத்தில் இவங்களுக்கு ஒரு ரியாலிட்டி புரியுது, டிஜிட்டலை நம்பி இருந்தோம்னா இந்த வருஷம் நம்மளால படத்தை
ம்.
ம்.
ரிலீஸ் பண்ண முடியாது, அப்போ நம்ம டிஜிட்டலை பொருட்படுத்தாமல் நம்ம ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு தான் தீபாவளியை இவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க.
ம்.
ஆனால் அதுக்கு முன்னால் அந்த பிரதீப் ரங்கநாதனுடைய இன்னொரு படம் டூடு வந்து தீபாவளி ரிலீஸ்ன்னு அறிவிச்சிட்டாங்க.
ம்.
அது வந்து ஒரு முப்பத்தஞ்சு கோடியில் எடுக்கிற ஒரு படம் தான்.
ம்.
அதனால இப்போ நம்ம அறிவிச்சதுனால அவங்க நகர்ந்து போயிடுவாங்கன்னு இவங்க நினைச்சாங்க.
ம்.
ஆனால் என்ன நடந்தது அப்படின்னா, அந்த மைத்ரி மூவி மேக்கர்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் அறிவிச்சது அறிவிச்சது தான், எந்த காலத்துலையும் நாங்கள் அதுலேருந்து நகர மாட்டோம்னு ரொம்ப உறுதியாக இருந்துட்டாங்க.
ஓகே.
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, குட் பேட் அக்லியை தயாரித்த வகையில் அவங்களுக்கு எழுபது கோடி ரூபா நஷ்டம்.
ம்.
நாங்கள் ஏற்கனவே நஷ்டத்தில் இருக்கோம்.
ம்.
இந்த படத்தை நாங்கள் நகர்த்தினோம்னா அது அடுத்த வருஷம் எந்த மாதத்துக்கு போகும்னே தெரியாது.
ம்.
அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து நாங்கள் மாற்ற மாட்டோம். இன்னொன்று, அந்த படத்தினுடைய டிஜிட்டலை வந்து ஏற்கனவே அவங்க வித்துட்டாங்க.
ஓகே.
நல்லா கேளுங்க, லைக் படத்துலையும் பிரதீப் ரங்கநாதன் தான் ஹீரோ.
ம்.
அந்த படத்துடைய டிஜிட்டல் வியாபாரம் ஆகலை.
ம்.
ஆனா டூட் படத்தினுடைய டிஜிட்டல் வியாபாரம் ஆயிடுச்சு. எப்படின்னா, அவங்க குட் பேட் அக்லி படம் எடுத்தாங்கல்ல, அப்ப என்ன பண்ணிட்டாங்க, குட் பேட் அக்லி வேணும்னா நீங்க டூடையும் வாங்கிக்கணும், ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீங்கிற மாதிரி ஒரு கண்டிஷனை போட்டு இந்த படத்தை அவங்க தள்ளி விட்டாங்க.
ஆமா. ம்.
அதனால அவங்க டிஜிட்டல் வித்ததுனால நாங்க கண்டிப்பா தீபாவளிக்கு தான் வருவோங்கிற முடிவுல வந்து ரொம்ப உறுதியா இருந்தாங்க.
ம்.
போன வாரம் ஒரு மீட்டிங் நடந்தது.
ம்.
இவங்க அதை மீறி என்ன பண்ணாங்க, நாங்க தீபாவளிக்கு வந்தே தீர்வோம்னு இவங்களும் உறுதியா இருந்தாங்க.
ம்.
அவங்க பாத்தீங்கன்னா அக்டோபர் நாலாம் தேதி சென்சார் போறாங்க, இவங்க அக்டோபர் ஆறாம் தேதி சென்சாருக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க.
ம். ஓகே.
இப்பதான் அந்த மீட்டிங் நடந்தது. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, உங்களை தள்ளி வைங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனா எங்க படத்தை தள்ளி வைக்க மாட்டேன்னு உறுதியா சொல்லிட்டாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் வேற வழி இல்லாம இவங்க வந்து டிசம்பருக்கு தள்ளி வச்சிருக்காங்க.
ம்.
ஸோ இதுதான் இதனுடைய பின்னணி.
ம். பின்னணி. துருவ் விக்ரமுடைய ரீசெண்ட் ஒரு ஸ்டேட்மெண்ட். நீங்க நான் இதுக்கு முன்னாடி என் பேர் துருவ் விக்ரம், இதுக்கு முன்னாடி ரெண்டு படங்கள் நடிச்சிருக்கேன், ஆனா இதுதான் என்னோட முதல் படம் அப்படின்னு சொல்றாரு. கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்துல மகான் படத்துல ஒரு ரோல் பண்றாரு. பாலா அவர்களோட இயக்கத்துல ஒரு படமும் பண்ணியிருக்காரு. கார்த்திக் சுப்புராஜையும் பாலாவையும் இது மூலமா அவமதிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரியான ஒரு கடுமையான விமர்சனம் வருது. எப்படி பாக்குற சார்?
இல்ல, அது ஓரளவுக்கு நியாயமான விமர்சனமாக இருந்தாலும் ஏற்கனவே துருவ் விக்ரம் என்ன சொன்னாருங்கிறதை நம்ம கணக்குல எடுத்துக்கணும்.
ம். ம்.
என்னன்னா, ஏற்கனவே இந்த மகான் படத்துல நடிச்சப்ப அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நான் நடிச்சது வந்து ஒரு ரீமேக் படம்.
ம். ம்.
இப்போ ரீமேக் படம்னா என்ன, அந்த படத்தை போட்டு காட்டிடுவாங்க, அந்த ஹீரோ என்னவெல்லாம் பண்ணியிருக்காரோ அதை வந்து இவரை விட்டு பண்ண சொல்லுவாங்க.
ம். ம்.
அதான் அதுல வந்து நம்மளுடைய தனித்திறமை வெளிப்படுவதற்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி.
ம். ம்.
அதுக்கடுத்து ரெண்டாவது படம் மகான், அதுல யார் ஹீரோன்னா விக்ரம் ஹீரோ. இவர் பார்த்தீங்கன்னா அதுல ஒரு சின்ன கேரக்டர் தான் பண்ணியிருக்காரு. இதுல பாத்தீங்கன்னா விக்ரம் துருவ விக்ரமுக்கு ஒரு பெரிய மைலேஜும் வராது, அது அவருக்கும் தெரியும்.
ம்.
இருந்தாலும் அப்பா கூட நடிக்கணுமே, கார்த்திக் சுப்பாராஜ் படமாச்சுங்கிறதுனால அதுல நடிச்சாரு.
ம்.
அப்பவே அவர் சொல்லியிருப்பாரு, இந்த ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஏன்னா என்னுடைய படமா அதை கணக்குல வைக்க முடியாது, நான் அடுத்து நடிக்க போற படம்.
ம்.
அந்த கட்டத்துல பாத்தீங்கன்னா அவர் என்ன படம் நடிக்க போறாருன்னே அவருக்கு தெரியல. அப்பவே அவர் சொல்லியிருக்காரு, நான் அடுத்து நடிக்க போற படம் தான் என்னுடைய முதல் படம் மாதிரி எனக்கு தோணுதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ம்.
கிட்டத்தட்ட அதை தான் இன்னைக்கு வந்து அவருடைய வாயிலேருந்து வந்திருக்கு.
ம்.
ஆனா என்னன்னா, அந்த பழைய ஸ்டேட்மெண்ட் யாருக்கும் தெரியாததுனால சோசியல் மீடியால என்ன பண்ணிட்டாங்க பாருங்க, இவர் பாலாவை அவமதிச்சிட்டாரு, கார்த்திக் சுப்பாராஜா அவமதிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அது அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
இன்னொன்னு, ஒரு படம் ரிலீஸ் ஆகும் போது அந்த படத்தின் இயக்குனர், தயாரிப்பாளர், அந்த ஹீரோ இவங்கெல்லாம் பேசுறாங்க தெரியுமா, அதை எதையுமே நம்ம சீரியஸா எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம். ம். ம்.
எல்லாமே அது ப்ரொமோஷனுக்காக பேசப்படுகிற பேச்சு தான் அது.
ம்.
அதனால அதை இவ்வளவு சீரியஸா நம்ம கொண்டு போகணும்னு அவசியம் இல்லை.
Okay sir. Kantara திரைப்படம் வெளியாகியிருக்கு. தக் லைஃப் திரைப்படம் வந்து கர்நாடகாவில் வெளியாகிறதுல பெரிய பிரச்சனை இருந்தது. அங்கே மொழி பிர பிரச்சனைகள்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. காந்தாரா திரைப்படம் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகும்போது நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சில பதிவுகள் போடப்பட்டதுன்னு பார்த்தோம். ஆனால் காந்தாரா ஸ்மூத்தாக ரிலீஸ் ஆயிடுச்சு சார்.
அதான் பொதுவாகவே கலைக்கு வந்து நம்ம இந்த மாதிரி மொழி, இனம் அந்த பாகுபாடெல்லாம் கலை இல்லை.
ம். ம்.
கலையை ஒரு கலையாக தான் நம்ம பார்க்கணும்.
ம்.
அதே நேரம் சினிமாங்கிறது இன்றைக்கு கலை மட்டும் இல்லை, அது வந்து ஒரு வியாபாரம்.
ம்.
அப்போ தக்லைஃப் படத்தினுடைய ப்ரொமோஷன் போது கமல்ஹாசன் சொன்ன ஒரு கருத்தால் தக்லைஃப் படத்தை கர்நாடகாவில் ரிலீஸ் பண்ணவே முடியல.
ம். ம்.
அதனால கமல்ஹாசனுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு கோடி ரூபா நஷ்டம்.
ம்.
ஸோ அப்படி ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தியவர்கள் தான் அவங்க. இப்போ அதே கன்னட படம் தமிழ்நாட்டில் வரும்போது நியாயமா நீங்க வந்து அதே மாதிரியான ஒரு எதிர்வினையத்தானே ஆற்றி இருக்கணும்.
ம். ம். ம்.
ஆனா அப்படி இங்க யாரும் பண்ணலை.
ம்.
முக்கியமா பார்த்தீங்கன்னா இங்க தமிழ் மக்கள் பண்ணலை, அவங்க சூடு சொரணை இல்லாம இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கமல்ஹாசன் கட்சியை சேர்ந்தவர்களே கூட இதுக்கு வந்து ஒரு குறைந்தபட்ச எதிர்ப்பை கூட அவங்க காட்டவே இல்லை.
ம். ம்.
கட்சியை விடுங்க, அது ஒரு லெட்டர் பேடு கட்சி. ஆனா கமலுடைய ரசிகர்கள்னு நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்க கூட இதுக்கு வந்து ஒரு சிறு கண்டனம், ஒரு கண்டனத்தை விடுங்க, ஒரு கருத்து கூட சொல்லவே இல்லை.
ம்.
ஸோ இதன் மூலமே இவர்களுடைய கமல் அபிமானம் என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஓகே சார், கடைசியா ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். பிக் பாஸ் புது சீசன் ஆரம்பிச்சிருக்கு. டாக்டர் திவாகர் வந்து அதில் ஒரு பார்ட் ப்ளே பண்றாரு அப்படின் போது நிறைய விமர்சனம் வருது. தொடர்ந்து கோலிவுட்டை அவமான அவமதிச்சுக்கிட்டு இருக்கிற இவர் வந்து எப்படி நீங்க பிக் பாஸ்ல இவ்வளோ பெரிய மேடை அவர் ஏன் கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனம் இருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
ஆனா நீங்கள் குறிப்பிடுகிற அந்த நபர் பத்தியெல்லாம் நாம் பேசுவது சரியா இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
நாம் பேசுகிற அளவுக்கு அவர் ஒரு நபராகவும் நான் வந்து கருத்துல எடுத்துக்கல.
ம்.
பட் அதே நேரம் நீங்க கேட்ட கேள்வியை முன்வைத்து ஒரு முக்கியமான கருத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ம்.
என்னன்னா, இவர் தமிழ் சினிமாவை அவமதிக்கிறாரு, பெருமைப்படுத்துகிறார் அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை.
ம். ம்.
என்னன்னா, இப்ப விஜய் டிவி வந்து தமிழ் சினிமாவின் பெருமையை காப்பதற்காக தொடங்கப்பட்ட தொலைக்காட்சி இல்லை அது.
ம். ம்.
அதனால இவர் தமிழ் சினிமாவை பெருமைப்படுத்தியிருக்காரா சிறுமைப்படுத்தியிருக்காரெல்லாம் பார்த்தெல்லாம் அவங்க போட்டியாளர்களை தேர்வு பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை.
ம். ம்.
அதே நேரம் பிக் பாஸ் என்கிற அந்த நிகழ்ச்சியை பல கோடி பேர் பார்க்குறாங்க. அதுல பெண்களும் குழந்தைகளும் பல தரப்பினரும் இருக்காங்க. அப்ப அந்த வீட்டுக்குள் நீங்கள் அனுமதிக்கிற நபருங்கிறவர் ஒரு நாகரிகமானவரா இருக்கணும்.
ம்.
நீங்கள் குறிப்பிடுகிற அந்த நபருக்கு பார்த்தீங்கன்னா அந்த அடிப்படை நாகரிகம் கூட தெரியாத ஒரு நபரா இருக்காரு.
ம்.
என்னன்னா அவருடைய செயல்கள், பேச்சு, நடத்தை இதெல்லாம் விட்டுருங்க.
ம்.
அவர் வந்து பேர் பாடியில அவர் குளிக்கிற காட்சி வந்து வந்துட்டே இருக்கு.
ம். ம்.
குளியல்ங்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு அந்தரங்கமான ஒரு விஷயம். ஏன்னா நீ வந்து பாத்ரூம்ல போய் குளிக்கணும், அதுக்கு தானே பாத்ரூம் கட்டியிருக்காங்க, எல்லா போட்டியாளர்களும் அங்கதானே குளிக்கிறாங்க.
ம்.
ஆனா இவர் மட்டும் பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற அந்த கார்டன்ல வந்து குளிக்கிறாரு. அதை பாத்தீங்கன்னா அதுக்கு லைவா ஒளிபரப்பாகும். இதை எப்படி vijay டிவி அனுமதிக்குது அப்படிங்கிறதே தெரியல. இது ஒரு மிகப்பெரிய அயோக்கியத்தனம்.
ம்.
ஏன்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவரு சாதாரணமா பாத்தீங்கன்னா ஒரு இதுல அது பேர் என்ன, அந்த சோசியல் மீடியாவில் பிரபலமானவராக தன்னை நினைத்து கொண்டு அது உள்ளார வந்திருக்காரு. ஆனா இவங்க பாத்தீங்கன்னா நாங்க ஏதோ ஒரு பெரிய இன்டர்வியூ வச்சு ஏதோ ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கெல்லாம் இன்டர்வியூ வச்சு வந்ததா வந்து அவருக்கு ஒரு பில்டப் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சியின் தொகுப்பாளர் vijay சேதுபதி முதல் போட்டியாளராக இவர் தான் அழைக்கிறாரு. அப்ப என்ன சொல்றாருன்னா, டாக்டர், இப்ப டாக்டரை அழைக்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு. எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, பிசியோதெரபிஸ்டுகளை டாக்டர்னு சொல்லலாமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் டாக்டர்னா ஒரு எம்பிபிஎஸ் படித்தவர்களை, நம்ம சித்தா படித்தவர்களை தான் நம்ம டாக்டர்னு சொல்லுவோம். ஆனா பிசியோதெரபிஸ்ட பிசியோதெரபிஸ்ட் தான் நம்ம சொல்லுவோம். அவர் வந்து தன்னை டாக்டர்னு சொல்லிட்டு இருக்காரு. vijay சேதுபதியும் அவரை டாக்டராக அங்கீகரித்து அதுக்குள்ளார அனுப்புறாரு. இது எப்படி சரியான விஷயம் என்பது எனக்கு தெரியல. இதன் மீதும் எனக்கு ஒரு கடுமையான விமர்சனம் இருக்கு.